அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த காலகட்டங்களில் மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்ச சுக்கர பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பயிற்சியாகி ரிஷப மனையில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ராசியில மூன்று சுக்கரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால கலத்தரக்காரகன் சுகபோக காரகனான சுக்கரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் பொறுத்த பொறுத்தவரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது விருச்சக விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி என்பவர்களுக்கு உங்க விரையாதிபதியும் ஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் கடந்த காலகட்டங்களில் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஆறுல மறைஞ்ச சுக்கரனால நிறைய தொந்தரவுகள் தான் வந்திருக்கும் ஆனா இப்போ கலத்திரஸ்தான ஏழாம் பாவகத்துல கலத்திர காரகனான சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறது விசேஷம் இந்த காலகட்டத்துல பிரிந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சிலருக்கு புதிய காதல் மலரும் காதலில் வெற்றி கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல அன்யோன்யம் பிறக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் ஒரு சிலருக்கு திருமண பந்தத்துல இணையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு கலத்திர ஸ்தானத்திலேயே கலத்திர காரகன் அமரும் காரணத்தினால இன்னொன்னு குருவும் அங்க கலத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பரிபூரணமா திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர் திருமண ஏற்பாடுகள் உண்டாகிறதுக்கான அமைப்புகள் இருக்கும் அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம் இங்க சுக்கரன் குரு இணைவு சூரியனுடைய இணைவும் சேர்ந்திருக்கும் காரணத்தினால புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு இந்த காலக்கட்டத்துல கிடைப்பாங்க நண்பர்களால உங்களுக்கு அனுகூலம் இருக்கும் தொழில் வகையிலையும் ஒரு சிலருக்கு நண்பர்கள் மூலமா ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய ஐடியாஸ்லாம் அவங்க உங்க நண்பர்கள் கொடுப்பாங்க கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் கூட்டாளிகள் மூலமா அனுகூலங்கள் இருக்கும் ஆம்பத்தியம் இந்த திருமணம் ஆனவர்களுக்கு நல்லா இருக்கும் விரும்பின மாதிரி கலத்தரம் அமையும் திருமணம் ஆகாத விருச்சகராசி அன்பர்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி விருப்பமான கணவனையோ மனைவியையோ திருமணம் செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் கலத்தரத்தினால வருமானம் இருக்கும் நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாவோ பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவோ உங்களுக்கு வருமானம் கூட கூடிய அமைப்புகளை புதிய வாடிக்கையாளர்கள் வாடிக்கையாளர்களால இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பணம் பதவி உயர்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் ஆனாலுமே தேவையில்லாத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்ன காரணம் ஆதிபதியும் சேம் சுக்கர பகவான் கலக்கர ஸ்தானத்துல இருக்கார் இல்லையா ஒரு சிலர் மனைவிக்காக நிறைய விரைவ செலவுகள் பண்ணவீங்க மனைவியோட நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நிறைய பயணங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அது இன்ப சுற்றுலாவோ ஆன்மீக சுற்றுலாவோ மனைவியோட செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு நண்பர்களோடையோ பாட்னர்களோடையோ இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் ஆடம்பர செலவுகள் செய்வீங்க ஒரு சிலர் கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் போகாதீங்கன்னா பியூச்சர்ல அதை கட்டுறதுக்கு நிறைய சிரமப்பட வேண்டி இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு கடன் வாங்காம இருக்கிற பணத்தை வேணா வச்சு நீங்க செலவுகள் பண்ணிக்கோங்க கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் செய்யும் விருச்சகராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த கால உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு மனைவிக்கு உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தலாம் எதிர்பாலினத்தவர் மூலமா ஒரு சிலருக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் உண்டாகலாம் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகிற மாதிரியான சூழ்நிலைகள் எதிர்பாலினத்தவர் மூலமா உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல கவனம் இருந்துக்கோங்க பழக தாண்டி பெயர் சூழல்கள் எல்லாம் நடக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயத்துல ரொம்பவும் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் கைவிட்டு கூடுதலா உழைக்க முயற்சி செய்யுங்க அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம் உங்க பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க நிச்சயமா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காண முடியும் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சிவாலயம் சென்று சிவபெருமான் வழிபாடு செய்கிறதுனாலையும் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரகோரை நேரத்துல லட்சுமி நரசிம்மர் மற்றும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதுனாலையும் வாழ்க்கையில முன்னேற்றம் காண முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்